வணக்கம். சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமி ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா தரப்புலன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல. ஒருவேளை இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கி கையில் கொடுத்துட்டு தான் அவங்க சிறைக்கே போனாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றிக்கிட்டார். அவர் தான் பொதுக்குழு கூட்டினார், ஓபிஎஸ்ஸையும் வெளியேற்றினார், நான் தான் கட்சியோட பொதுச் செயலாளர், கட்சி எங்கன்ட்டு பாட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசிகிட்டு இருந்தார். கட்சி நாலு துண்டாக உடஞ்சி போய் கிடக்குது. அதே போல் டிடிவி தினகரனும் அவருடைய ஆதரவாளரும் வெளியேற்றும் போது அவர் வந்து தனியாக இனிமேல் அதிமுக மீட்டெடுப்போம்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணிக்கல. போங்கடா, நீங்கள் அதிமுக தானாகவே அழிச்சிருவீங்க, நான் தனியாக கட்சியை ஆரம்பித்து அதிமுகவோட அதிக பெரிய லெவலில் நான் கொண்டு போகிறேன் கட்சியை அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் தனியாக அவர் பாட்டுக்கு ஒரு கட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து அவர் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல அதிமுக வெற்றி வாய்ப்புகளை குறைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளர்னு சொல்லிகிட்டு இருக்காரு. சசிகலாவும் வந்து நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்து நான் தான் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க, ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி எல்லாருமே தொடர்ந்து அதிமுக வந்து ஒரு நாலு துண்டாக போட்டு வச்சுட்டாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க நாலு பேரும் தனித்தனியாக இருக்கிறது பாஜகவுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. பாஜகவும் எப்படியா இருந்தாலும் நீங்கள் யாரை பிரிஞ்சு போனாலும் என்கிட்ட தான் வந்தாகணும், வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சசிகலா எடப்பாடி பழனிசாமியை ஒன்று சேர்க்கறதுக்கான முயற்சி பாஜக எடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் வந்து சசிகலாவோட ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ஜெயலலிதா ஆட்சி செய்யும் போதுன்னு பார்த்திங்கன்னா அவங்க கூட இருந்து பின்புலமாக இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சது வந்து சசிகலா தான். இன்றைக்கி இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே, இப்போ எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு சசிகலானால தான் அவர் அமைச்சராகவே ஆனார். அவர் அமைச்சராகிறது கூட பார்த்திங்கன்னா அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அவரை தோடி அவரை தேடி போய் தொண்டர்கள் யாருமே பெருசாக பார்த்ததே கிடையாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அவரை போய் பார்க்குறவங்க எல்லாமே கான்ட்ராக்டுக்காரங்க தான் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி யாருன்னு பெருசாக யாருக்குமே தெரியாது. சசிகலா வந்து அவரை வந்து முதலமைச்சர் ஆக்குற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பெருசாக தெரியாது. ஐவர் அணியிலலாம் இருந்தார், ஆனால் பெருசாக தெரிகிற அளவுக்கு இல்லை அவர். அந்த மாதிரி தான் இருந்தார். அவரை போய் எந்த தொண்டரும் சந்தித்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரை வந்து ஹைலைட் பண்ணி விட்டது சசிகலா தான். அதே போல் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க கட்டுப்பாட்டில் தான் கட்சியே இருந்தது, ஆட்சியும் இருந்தது. அவங்க என்ன சொன்னாலும் ஜெயலலிதா கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தாங்க. ஜெயலலிதா என்ன சொன்னாலும் அவங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல ஒரு பொலிட்டிக்கல் வியூலாம் நிறைய வகுத்து கொடுத்தாங்க சசிகலா. அதனால தான் வந்து பாஜக மேலிடம் மோடிக்கு வந்து சசிகலாவை பிடிக்கல, ஜெயலலிதாவே பிடிக்கல. அப்புறமா சசிகலா அவங்களுக்கு கூட இருந்தனால அவங்களையும் பிடிக்கல. அதனால தான் சசிகலாவுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுத்து சிறைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. சிறைக்கு அனுப்பிச்சி விட்டு அதிமுக அழிக்கிற வேலையை பார்த்தாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியை விட சசிகலா தேவலாம்டா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால் வந்து எடச்ச எடப்பாடி பழனிசாமியை டம்மி பண்ணணும் அப்படின்னம்னா ஒரே விஷயந்தான், அவங்க வந்து என்ன செய்யணும், சசிகலாவை அங்கே கொண்டு வந்து உள்ளே உட்கார வைக்கணும், சசிகலா கையில் கட்சி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் நம்ம பாஜகவை எதிர்த்து போராடணும், தனிப்பட்ட முறையில் இருக்கணும் அப்படின்னம்னா நமக்கு பெரிய கஷ்டம், சசிகலா கையில் கட்சியை கொடுப்போம், முதலமைச்சர் பதவி வேணால் நம்ம வாங்கிக்குவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடாத குறையாக கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பாஜக மேலிடம் தான் வந்து இது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சசிகலாவை திரும்ப கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அதிமுகவுக்குள்ளே அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்பிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். சசிகலாவுக்கு ஆதரவு பண்ண நிலையில் வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரி பெரிய ரெண்டாம் கட்ட குரூப்புகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமினால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி செய்யலை அப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமி தள்ளி வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சசிகலா தரப்பு வந்து ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.